Welcome to Pavi's Pantry. பசங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும், அதுவும் வந்து நல்லா ஈஸியாக அவங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், நிஜமாவே செம சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் எதுக்கு வேணாலும் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போல எப்படி சிம்பிளான மெத்தடில் செய்கிறதுன்றதை பார்ப்போம். ஒரு பேன் வச்சுட்டு மக்காச்சோளம் வைக்கிற அளவுக்கான தண்ணி ஆட் பண்ணிப்போம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சிருந்த மக்காச்சோளத்தை கொட்டிக்கலாம். இப்போ நல்லா தண்ணியில் ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிப்போம். கொஞ்சம் லைட்டாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு ஒரு 2 to 5 minutes அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா போதுங்க. ஏன்னா ஹெவி சால்ட் ஆட் பண்ணால் இது நல்லா இருக்காது. ஸோ மைல்டான சால்ட் இருந்தால் போதும். இப்போது இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சூப்பராக குக் ஆகிருக்கு. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதை வேக வச்சுருந்த கார்ன்ஃப்ளவர் சேர்த்துப்போம். பொடியாக நறுக்கின கேரட் ஒரு 1, பொடியாக நறுக்கின தக்காளி 1 மீடியம் சைஸ், பொடியாக நறுக்கின பச்சை மிளகா ஒரு 3, பொடியாக நறுக்கின கொத்தமல்லி ஒரு கொத்து. இப்போது கொஞ்சமாக சால்ட், இது எல்லாத்துக்கும் ஏற்ற அளவுக்கு. ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் கலக்கிடுவோம். நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். பார்க்கவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இன்னும் வாசனையும் செமையாக இருக்குங்க. இதில் வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் பச்சை ஆனியன் ஆட் பண்ண வேண்டாம். ஒருவேளை உங்களுக்கு ஆனியன் சாப்பிட்றது பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அவாய்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு 3 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம், எல்லாத்துலேயும் படுற மாதிரி. இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாங்க. என்கிட்ட வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் இருக்கனால மொத்தம் நான் 4 ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கலக்கிக்கலாம். கட்டி எதுவும் இருக்கக்கூடாதுங்க கார்ன்ஃப்ளவர் மாவு. கார்ன்ஃப்ளவர் மாவு ஜஸ்ட் ஒரு பைண்டிங்காக தான். இல்லை உங்கள்கிட்ட ஓட்ஸோ இல்லை வந்து ரவையோ இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பேன் நல்லா காஞ்சதுமே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து அழகாக குட்டி குட்டியாக சுட்டுக்கலாம். இது குட்டீஸ் செய்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் குட்டி குட்டியாக அழகாக செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை ஊற்றும் போது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு செய்யுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நல்லா வேகுங்க. நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணாமல் அப்படியே மொத்தமாக ஒரே எடுத்து வச்சுங்கன்னா திருப்பி போடும்போது வந்து உள் பக்கம் இருக்கிறது வேகாமல் போயிடும். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க ஈவனாக. காயே சாப்பிட மாட்டேன்றாங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிட வச்சிடலாங்க. இப்போ இதை சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். நல்லா குக் ஆகட்டும். இதை மூடி போட்டெல்லாம் இது மூட வேண்டாங்க. மூடி போட்டு மூடினீங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ இதை அப்படியே ஓப்பனாக வச்சு குக் பண்ணுங்கள். ஜஸ்ட் இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நல்லா அந்த முட்டை வந்து அது கூட அப்படியே சேரட்டும். இப்போ இதை திருப்பி போட்டுடலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 2 கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிளாக யூஸ் பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டம். நல்லா இருந்தாலும் கோல்டன் ப்ரௌன் ஆகணுங்க. அப்போ தான் சாப்பிடவும் இல்லை ஒரு மாதிரி நல்லா மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா அந்த பக்கம் நம்ம முட்டை ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் நல்லா வெந்து வரும். நிறைய பேர் இந்த அவசர அவசரமாக ஓடுறதுக்கு டயட்டில் இருந்து சாப்பிடணும் அப்படின் போது இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குட்டீஸ்க்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்புறது வந்து காலி ஆக மாட்டேங்குது அப்படின் போது நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் வச்சுக்கலாம், லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம், இல்லை நீங்கள் டின்னருக்கு, இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட கொடுக்கலாம். நிஜமாக செம்ம சூப்பராக ஒரு எனர்ஜிஃபுல்லான ஒரு ஃபுட்டு தான் இது. இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்டுச்சுன்னா நீங்கள் அந்த கேப்சிகம் கலர் கலராக இருக்கிறத கூட ஆட் பண்ணுறதுன்னு ஆட் பண்ணிக்கலாம். அது அவங்கவுங்களோட ஆப்ஷனை பொறுத்து. பட் ஆனியன் ஆட் பண்ணாமல் இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ குக் ஆகிடுச்சு, எடுத்து சர்வ் பண்ணிடுவோம்.
செமையாக குக் ஆகிருக்கு. இப்போ சுட சுட அப்படியே சாப்பிட வேண்டியதாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? நிஜமாகவே செம சூப்பராக இருக்குங்க. ஸோ அது டேஸ்ட்டு, ஃப்ளேவரு எல்லாமே செம அமேசிங்காக இருக்குது. நான் சொல்லி கொடுத்த மெத்தட் அண்ட் மெஷர்மெண்ட்ஸ்லேயே போட்டிங்கன்னா நிஜமாக செம சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.